ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. சூப்பரான ஒரு மூவி அப்படின்றத உங்களை பார்க்க வந்திருக்கேன். என்ன மூவி அப்படின்னு தானே கேக்குறீங்க. kanguva. கங்குவோட டீசர் இன்னைக்கு சாயந்தரம் 4:30 மணிக்கு ரிலீஸ் ஆயிருக்குங்க. டீசர் ரிலீஸ் ஆனாலும் ஆச்சு, நம்மளுடைய சூர்யா ரசிகர்லாம் சும்மா வெறித்தனமா தெறிக்க விட்டுட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லுவோம். லாஸ்ட் 1.5 வருஷமா சூர்யாவுக்கு எந்த படமே இல்லை. அவர் கடைசியா நடிச்ச படமான எதற்கு துணிந்தவன் தான் வந்துருச்சு. அதுக்கப்புறம் கங்குவால நடிக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆச்சரியம் அளிக்கும் விதமா அதை சிறுத்தை சிவா டைரக்ட் பண்றாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவே ஒரு வேற லெவல் தான் இருந்துச்சு. ஒரு ஹைப்பை கொடுத்துட்டு தான் இருந்துச்சு. அந்த ஹைப்புக்கெல்லாம் சூர்யா ரசிகர்கள்லாம் இன்னைக்கு தீனி போட்டுருந்தாங்க சொல்லணும். லாஸ்ட் 1.5 வருஷமா எந்த அப்டேட்டுமே இல்லாம இருந்ததுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டீசர் செம்மையா தீனி போட்டிருக்கு. 2 நிமிஷம் ஓடுற இந்த டீசர்ல வந்து பாத்தீங்கன்னா சூர்யாவும் பாபி தியோலும் தான் அதிகமா தெரியுறாங்க. மற்றவங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான் தெரியுறாங்க. விஷுவல்ஸ் எல்லாமே செம்மையா இருக்கு. பேக் எண்ட்ல ஒர்க் பண்ண கிராபிக்ஸ் டீம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஒர்க்கும் செம்மையா தெரியுது. தேவி ஸ்ரீ பிரசாதோட பிஜிஎம் நல்லா தான் இருக்கு. வேற எதுவும் குறையும் இல்ல. டீசர் பார்க்கும்போது ஈஸியா மூவியோட ஸ்டோரி நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியுதுன்னு தோணுது. ஏன்னா அதை டீசரை பார்க்கும்போது நமக்கு தெரியுது, அப்போகலிப்டோ மாதிரி ஒரு கதை இருக்குமோ, இல்ல கேம் ஆஃப் த்ரோன்ஸ் மாதிரி ஒரு கதை இருக்குமோ, இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆதிவாசி மனிதர்களுக்கு நடக்கிற பாகுபலி மாதிரி அண்ணன் தம்பி கதையா இருக்குமோ, ஒரு ஹீரோ வில்லன் கதையா இருக்குமோ தான் நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியுது. படம் எப்படி இருக்கு நமக்கு தெரிய போறது இல்ல. படம் வந்தா கண்டிப்பா நம்ம சேனல் ரிவ்யூ பண்ண நாங்க ரெடியா இருக்கோம். இன்னைக்கு உங்க காட்டுல மழை சூர்யா ரசிகர்களை கொண்டாடி தீருங்க. இது போன்ற சினிமா நியூஸ்கள் தொடர்ந்து எங்களோட சேனலை இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Bye bye.